யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த எஸ் கே கிருஷ்ணா என்ற நபர் ஏற்கனவே பெண்களுடன் அத்துமீறி நடந்து கொண்டமை அனுமதியின்றி காணொலி எடுத்தமை தொடர்பாக இளவாளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்குமதியில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அவருடைய வழக்கு மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டது அதன் அடிப்படையில் இன்று காலை மல்லாகம் நீதிமன்றத்தில் இவருடைய வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவருக்கு மீண்டும் இவருடைய பிணை உத்தரவு மறுக்கப்பட்டு மீண்டும் சிறை செல்வதற்கான நிலைமை தற்போது ஏற்பட்டுள்ளது அந்த வகையில் சட்டவிரோத சொத்து குவிப்பு மற்றும் பல்வேறு வழக்குகள் தொடர்பாக அவர் மீது தற்போது போலீசாரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது அதனால் அதன் காரணமாக நீதிபதி இன்றைய தினமும் அவருடைய பிணையை மறுத்துள்ளார் அதன் அடிப்படையில் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அவர் மீண்டும் விளக்கமரில் வைக்குமாறு இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது இவருக்கு ஆதரவாக இன்றைய தினம் வழக்கறிஞர் அண்டன் புனித நாயகம் வாதாடிய போதிலும் அவரால் இவருக்கான பிணையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை தொடர்ச்சியாக இவர் இவருடைய சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதனால் பிணை மறுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது குறிப்பாக இவர் யாழ்ப்பாணத்தின் பிரபல யூடியூப்பராக இருந்தபோது பல்வேறு வகையான விடயங்களை மேற்கொண்டதன் காரணமாக தற்போது சர்ச்சைக்குரிய யூடியூப்பராகவும் இவருடைய சொத்துக்கள் தொடர்பாகவும் திடீரென ஏற்பட்ட அபரித வளர்ச்சி தொடர்பாகவும் பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் அது தொடர்பான விசாரணை இவருடைய சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பாக அல்லது இவருடைய சொத்துக்கள் ஆதனங்கள் தொடர்பாக பருத்தித்துறை போலீசாரால் விசேட குழு ஒன்று அமைக்கப்பட்டு அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது எனவே அதனுடைய உண்மை தன்மைகள் சற்று ஆழமாக இருப்பதன் காரணமாக இவருக்கான பிணைகள் தற்போது தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகிறது இத்துடன் மூன்றாவது தடவையாக இவருடைய பிணை மறுக்கப்பட்டு தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு வருகிறார் இவர் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக பல்வேறு நபர்களால் குறிப்பிடப்பட்டு வந்தாலும் இவருக்கு ஆதரவாகவும் புலம்பெயர் தமிழர்கள் சிலர் தொடர்ச்சியாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர் இவர்களுக்கு உதவிகளை வழங்கியவரும் இவர்களிடமிருந்து உதவிகளை பெற்றவர்களும் தொடர்ச்சியாக பல்வேறு காணொளிகளை வெளியிட்டு வருகின்றனர் சில தினங்களுக்கு முன்னர் இவருடைய குடும்ப உறுப்பினர் ஒருவர் ஒரு காணொளியை வெளியிட்டார் அந்த காணொளியும் இணைக்கப்பட்டுள்ளது

அந்த ஒளிந்து போகாது கிருஷ்ணாண்ட இது வந்து எங்களுக்கு அது இப்ப எங்களுக்கும் அது ஆழமா விளங்க மாதிரி இருக்குது ஆனால் என்ன சொல்றது பகைக்கிறவே நீங்க பகைக்கறதால எந்த ஒரு இது என்ன ஒரு நன்மை சொன்னா இன்னும் நீங்க கிருஷ்ணா வந்து பேமஸ் ஆகிடுவீங்களா இன்னைக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு யூடியூப்புக்குள்ள அதாவது இன்னைக்கு வந்து மட்டும் தான் அவர் அறிமுகமாயினாங்க சேனல்கள் எல்லா இடங்க நெகட்டிவ்ஸா வந்தது யாரும் வந்து குமெண்ட்ஸ்ல எழுதி இருந்தது கிருஷ்ணா வந்து ஏழைகளுக்கு உதவி செய்தவர் அப்படி ஒரு இது செய்தவர் இருக்க அவரை வச்சு உழைச்சு வாழ்றவே பழைய வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு போய் கொண்டு பார்த்து எத்தனையோ யூடியூபர் மேலே என்னைக்கு கிருஷ்ணாவுடைய யூடியூப் பிறகு தொடங்கினாக்கள் பார்த்து அதை நாளிக்கு நல்லா வந்தாக்கள்

அப்படியே எல்லாரும் இப்ப மாசத்தோட மாசத்தையோட போட்டுக்குறோம் அப்படியே எல்லாம் விலகி போட்டுக்கும் நாலைய நாள்வாங்க மேடம் இப்ப நாங்கள் வந்து இப்ப கிட்ட நேரம் போயிட்டு இருக்கோம் அஞ்சு நாளுக்கு முன்னிட்டு நாங்க இப்ப வந்து இப்ப ஒரு நாலஞ்சு நாளா நாங்க அந்த இடத்துக்கு போவோம் இல்லை மச்சாலாக்கள் எல்லாரோடையும் சந்திச்சுக்கி அந்த சொன்னா இப்ப நாங்க ரெண்டு மூணு நாளா வந்து கடன் திறந்து இருந்தோம் நாங்க அப்போ இன்னைக்கு வந்து கரண்டும் இல்ல கடையில அப்படி இன்னைக்கு இன்னைக்கு அதோட சேர்ந்து

லியா குட்டி வந்து தனியா இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு கவலை எனக்கு வந்துட்டு அப்ப வெள்ள நான் அதுல நின்றுட்டு நின்று செய்தோன்ருக்காங்க சும்மா எழுந்தி அதுல நிற்கிறேன் அம்மா வேலை சில பிள்ளைங்க சைக்கிளோட விளையாட சொல்ல அவங்க டோக்கல்ல என்ன கேக்குது அம்மா நல்லாரோட விளையாடுறது எப்படி பிள்ளை கேட்குறேன்னு சொல்லி அம்மா நல்லாரோட விளையாடுறதா

போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்த பெண் வேட்பாளர் ஒருவர் அவருடைய அச்சுனா சார்பில் பதினோரு சபைகளில் பத்து சபைகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன எனவே அவருடைய வேட்பு நிராகரிக்கப்பட்டது இந்த நிலையில் அச்சுனாவினுடைய குழுவில் நடந்த விடயங்கள் தொடர்பாகவும் அர்ச்சுனாவின் தலைமைத்துவம் தொடர்பாகவும் அவர் கடுமையான சில விமர்சனங்களை முன்வைத்தார் இது தொடர்பாக அவர் கருத்து தெரிவிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மந்த தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தன நான் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கே தூ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உரிய ஒரு குரூப்பை உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமல் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் ஆவணங்கள் எல்லாம் அது வந்து கொடுத்தனால இருந்தவர் வந்து ராமநாதன் அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக விட்டது தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ன நம்பர்ல அவர்கள் உங்களோட தொடர்பு கொண்டு இப்படியாக்கா நீங்க உங்களோட நிக்கிறீங்களோ நானும் என்னண்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாதிரி நானும் அவரை

அதுல கருத்துக்கள் வேண்டிய இதுகளை மட்டும் தான் போடின்னா உங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனவே எப்படி மறைக்கணும் அதை நாங்கள் அதான் கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன் நான் நம்ம கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்று சொல்ல இல்ல இல்லையா கத்தகம் இல்லையேன்னு நான் அவரை நாங்க சந்திக்கணும் இப்ப உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கறேன் கேட்க

அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்க பேசுவேன் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்க அந்த புள்ள அடுத்த பிடிக்க போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க விரை இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாடா அந்தபடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இது இல்லையா ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதெல்லாம் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிட்டு சைனும் அவர் கடையில தான் வந்து வேண்டிட்டேன் கடையில தான் இல்லாம வேண்டி நிறைவு போட்டு நான் கடைசி நாளும் கேட்கறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு மெசேஜ் பற்றாக்குறையாண்டு போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்க இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அது கடையில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல இந்த காசு திருப்பி தரப்படுமே நானும் என்ன சே உடனே காசு இல்லையா உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் எகௌண்ட்ல அந்த லட்சியன்ட தம்பி தன் எக்கௌண்ட் நம்பர்ல போட்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்த காசு நாங்கள் கட்சி வேண்டிகா கூட சொல்றாரு அதை பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கிறேன் தம்பி நாம விரும்புமெல்லாம் விரத்தேவில் இல்லையக்கா நீங்க விரத்தேவில் என்ன அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னடா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி டேட் என்றது எங்களுக்கு தெரியல அப்ப இது ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருது பார்த்தா ரிஜெக்ட் அண்ட் சொல்லப்படுது வலியாமன் ரிஜெக்ட் அண்டைக்கு எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தெரியல அப்ப நான் என்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேக்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்ட் சொன்னேன் இன்னொன்னு டே நிறேன்னா சொல்ல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்துக்கிட்ட ஓமா அக்கா பயில ஒண்ணுமா அக்கா குடுபட இல்ல நாங்க யூஎஸ் கோட்டல்ல கௌசலிக வேலு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கோட்டு நாங்கள் மூன்று பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேரு தாங்க யூஎஸ் கோட்டல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையன் ஒண்ணு முக்கால் வரையும் வெறையிலையா கூப்பிட கூப்பிட வெறையிலேன்றதும் தாங்கள் வேண்டு அட்டசியா ஒண்ணும் செய்ய இல்லாம அந்த போமோல தாங்கள எல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால கடிக்கிற டாக்டர் கடிக்க அவர் சொல்ற உங்க செய்யறீங்க வாங்க கொண்டு பையனும் நம்ம நாங்க பையனொன்ன முக்கால போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்க அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்ல பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஸ் கொட்டல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி குடுக்கறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டேன் எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையா நான் டென்ஷன் ஆய் கட்டி போட்டு அவர் பிரவாசன் வடமராட்சிக்கு இதா கருத்துறை கருத்துறதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவருடன் நீங்க நில்லுங்க நான் ஆக்கள் பற்றாக்குறேன் சொல்றேன் நம்ம நிக்க இல்ல எனக்கு வேணாம் எனக்கு வேற இதுல நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போறோம் நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் இதுக்கு இல்ல இல்ல நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா அதை நிக்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்ல அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்தா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்ல அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் அப்ப கடிதம் எதாவது கொடுத்தீங்களோ சார் இல்ல ஏனண்டா அர்ச்சனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போனத்தை அப்பலாம் விலங்கப்படுத்தி இருக்க தேர்தல் ஆணையாளர் காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தானே தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தலு சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அப்ப ரெண்டு பேரும் நிறுத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சனாவையும் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு படுத்துறீங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி ஆ உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டி அப்படி உங்களுக்கு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிடுங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்கள கூப்பிடுங்களா கூப்பிடல திட்டமிட்டு செக் பண்ணி வழியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் மக்கள் மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டு நீங்க வந்து இவரோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் தான் மாவண சபையில பெறுவார்க்கா நீங்க இவரோட நின்னு உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் என்று அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலும் இருபது ஓட்டுக்கு நான் மக்கள் சொல்றதை கேட்டு வந்தேன் ஆனா இன்னைக்கு அந்த மக்களை நீங்கள ஏமாத்துறீங்க நீங்க ஏமாத்த நாங்கள் இனி நானே நானே வந்துட்டே பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக தான் நான் வந்துருக்கேன் சரியோ நான் அவ்வளவுங்களை ஏமாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு அவங்களுக்கு ஒரு ஃபோன் நிரப்புறது இல்லையா உள்ளிட்ட கூப்பிட்டு எங்களை கதைச்சு படிவாத நிரப்பி சரி டைம் பத்தாண்டா இல்லையா உங்களுக்கு போட்டி கொடுக்கறதுக்கு அவ்வளவு ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு போட்டு போட்டி கொடுக்கறதுக்கு எடுக்கிற டைம் எங்களை கூப்பிட்டு கதைச்சு ஒரு ஃபோன் நிரப்புறதுக்கு எடுத்துருக்கலாம்

விமர்சனங்களை தாங்கின கௌசல்யா என்ன அன்றைக்கு இந்த நோமினேஷன் ஃபைல் எல்லாம் முடிஞ்ச பின்னே சொல்லப்படுது அரசியல்ல இருந்து நான் விளக்குறேன்ட்டு ஆஹ் எங்களை பேக்காடுங்க நாங்களுக்கு எப்படி உறுப்பினர் ஃபோர்ல சைன் பண்ணியிருக்குறோம் கௌசல்யா செயலாளர் ஆயிட்டு அர்ஜனாவன் தலைவர் நான் சைன் உங்களை எங்க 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 வந்து நான் அப்படி எனக்கு சாமி கிட்ட வந்து நாருங்களே தன்னிக்கு அப்பதான் இந்த போன் நம்பர வண்டீங்க போன்ல அழைக்கறேன். ஏலே நம்ம நேர கடிக உங்களுக்கு அரஞ்சது சதையம் இல்ல. எங்க எல்லாம் நான் தேடி பிடிக்கிறது உங்களோட கடினமானதுங்களா அதங்க நான் புதன்றது. நான் nick மாட்டேன். நான் இந்த உருபினர உங்கள இடில nick மாட்டேன். நீங்க இந்த போன் சூப்பரா எனக்கு மாந்துங்களோட தான் எனக்கு தெரியும். ரைட்டா நான் பேஸ்போர்ட் எடுத்தா வந்துங்களோட பேஸ்போர்ட் என்க காசைையறேன் நான் வேண்டீட்டே. இப்புடி எல்லாரும் எல்லாரும் பா எல்லாரும் மார்க்கெட் தொடடாंडறிருக்கன ஒரே திட்டி கொண்டு இவங்களோட வெளியாமத்தில் அவ்வளவு பேர் முகமாற்றப்பட்டிருக்கணும் ஆனா வெளியினம் இல்ல ஏனென்றா அவைய எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட உழைச்சி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் மன இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோணும் தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம் எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாது நீ வந்து எப்படி ஒரு நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தல் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் சொல்லு கட்டி நான் இருந்தேன் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் நீங்க தலைமுகத்துக்கு சரியா செய்யுறீங்களா உங்களை நம்பி எப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட தலைமத்துவம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க டியூட்டி பில்ல செய்யறது இல்ல தலைமத்துவம் நேரடியா வந்து மக்கள்கிட்ட வங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த சோழ இந்த பெரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் எங்கிட்ட ஊரு காடி பட்டு வேண்டி கொடுக்கறதுதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல்

நாங்கள் முட்டாளாய் இருக்கிற மங்கள கொண்டு இவன் வெளிநாட்டில் வெளிநாட்டுல காசுல அந்த பணம் பண்றேன் ஆனா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி இருக்க அவசரம் காசு போட போன்று எங்கட தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்கிறேன் ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கிறேன் காசு அப்ப நீங்கள் எங்களையும் ஏமாத்தி வெளிநாட்டில் இருக்கிற புலமேந்திர வெளிநாட்டில் இருக்கிறவையும் ஏமாறுறீர்கள் அதை முதல் வெளிநாட்டில் இருக்கிற புரிஞ்சுக்கணும் இவருக்கு ஒரு தனி இது உருவாக்கி கலைத்திரியல் அல்ல டெய்லி ஆ வளர்த்தட்டு பாட்டுவாக்கு எல்லாம் இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்துல இருக்க அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறீர்கள் சரியா மக்கள் அடிம உண்மையா அரசாங்க உத்தியோகர் மாதிரி எல்லாருமே விவரமா இருக்கணும் பெரிய பெரிய இடத்துல இருக்கிற விவரமாயிரம் நாங்கள் அடிமட்டத்துல இருக்கிற மக்கள்லாம் இவரை கம்பீரமா இருந்தோம் இன்னமும் வர போறோம் இது நடக்க கூடாதுக்காக தான் நம்ம வந்து எனக்கு என்ன ஆனாலும் வரவே இல்லை கைதா நீங்க என்ன என்னத்துக்கு பயப்படி நாம் இவர் பேசுவார் கமெண்ட்ல பண்ணுவார் தேவை இல்ல கதைய கதைப்ப எந்த விமர்சனத்தை தாங்கிறதுக்கு ரெடியா தான் நாம் வந்திருக்கிறோம் இவரை பத்தி வெளியில சொல்லணும் கடைசி வரை நம்ம எங்க மக்களே இருந்து சில மாநிலங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதே போகிற ஒரு முழுமையில் திட்ட முழுமையில் தவறான குட் தாக்கல் செய்யப்பட்டது எந்த டவுட் எனக்கும் வந்தது ஏன் என்றால் இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியான பட்ஜெட் இதில் நின்றவை அதால் இவருக்கு அங்கே டைம் இல்லையேன்னு நாலு நாளைக்கு முன்னே வந்துட்டேன் கொழும்புலேருந்து வந்தவர் வந்தவங்க காசு கட்ட போனதே இல்லைன்னு சொன்னேன் இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கோணும் மற்றது இவர்கிட்ட வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வெளியா மத்த இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் ஜூதி பிள்ளை சொல்றாரு இட விடவா ஓடி தின்னு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு ஜூதி பிள்ளை பாக்க எனக்கு விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு அவர் முன்னுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை உறுப்பினர் குற்றச்சாட்டுல பிரபலப்படுத்தி சொல்லி நீ சரி அவைய இல்ல அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறீயா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுஞ்சலும் அந்த தாண்டு இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல சென்றது மக்கள் அதை விதண்டும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்கிறேன் அவரைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் செய்தவையாண்ட பார்த்து போறியா ஏன்னு குழா விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பாங்க அது எங்களுக்கு காட்டினவராட்டேல அவ ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்ற அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த தலைவர் பேர்ல கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அந்த பேர்ல காசு கட்டிலு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேருகள் எல்லாம் காசு கட்டப்பட்றக்கு அது ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்த இப்படித்தான் கேட்க போறோம் அது வந்த நேரம் சின்னம் மாறலாம் மூசி கட்சி என்றது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் போட்டி இருந்தா ரெண்டு பேர் கேட்டு அது குழுக்கள் முறையில தான் போடும் நான் அவ்வளவு போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்கள் எல்லாம் உடனுக்குடன் தெரியப்படுத்துறேன் நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த போன் நிரப்பினது காசு பண்றது மட்டும்தான் மெசேஜ்ல போடப்பட்டிருக்குட குரூப்ல குரூப் உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றது தான் உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நாங்களே பண்ணனும் ஏனண்டா மற்றவையை நம்பி நம்பிதான் நாங்களே இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவெல்லாம் பழைய சுமத்துனே நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் ரைட்டா அதுதான் என்னுடைய மக்கள் நீங்க யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் உங்களோட ஊருக்கு சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க கேட்டுக்கொண்டு நிறைவு